அது உள்ளே என்ன இருக்குது, அது எதுக்காக சொல்லியிருக்குன்னு தெரிய வேண்டாம். திருக்குறளை ஒப்பிச்சாடுறதே பெரிய அறிவாளி நீங்கள். திருக்குறள் உள்ளே என்ன சொல்லியிருக்குன்னு தெரிய வேண்டாம். நீர் இன்றி அமையாது உலகுன்னு சொன்னான். அது டைம் பாஸுக்கு எழுதுனான்னு சொல்லிட்டு அவனுக்கு நம்ம செலவு வச்சிட்டோம் இல்லையா? விரி நீர் வியன் உலகு, நீரை கொண்டு தான் இந்த பூமி விரிவடையுதுன்னு எழுதுனான். அப்புறம் என்ன எழுதுனா? நெடுங்கடலும் தன் நீர்மை குன்றும், கடலே காஞ்சி போடணும்னு எழுதுனான். 3 பங்கு கடல் தடிந்து எழிதான் நல்காதாய், மழை பெய்யலைன்னா அழிஞ்சு போடணும்னா மழையை பேய வைக்கணும்னு அர்த்தம். நீரின்றி அமையாத உலகம்னு என்ன அர்த்தம்? இன்ஜின் இல்லாமல் கார் ஓடாதுன்னு என்ன அர்த்தம்? முட்டாள் உள்ள இன்ஜின் இருக்குண்டா அது எங்கன்னா தான் கார் ஓடுன்னு அர்த்தம். அது மாதிரி அர்த்தம் அது. சரியா? 1.75 அடியில் அவன் எவ்வளோ தான் சொல்லுவான். அவன் சொன்னதை நம்ம புரிஞ்சுக்கணுமா இல்லையா? நம்ம எல்லாம் பகுத்தறிவு குஞ்சுகள் ஆகிட்டோமா? அதனால் எதை பற்றியும் புரியறதே இல்லை. இதுதான் பகுத்தறிவுன்னு செலவு வைக்கிறோமா? திருவள்ளுவர் தெய்வ புலவர்ணமா? வாத்தியார் சொல்கிறத வந்து அப்படியே காதில் வாங்கிட்டு வாத்தியாரை கும்பிட்டுட்டு போயிட வேண்டியதான். வாத்தியார் சொல்கிறத கேட்டு நடந்துக்கிறதே கிடையாது. சரியா? இருந்தாலும்